தங்கள் கிராம நிலத்தை வேறு கிராம மக்களுக்கு அளந்து கொடுப்பதற்கான பணி நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொன்னேரி சாராட்சியரிடம் பொதுமக்கள் புகார் அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்துக்கு உட்பட்ட பூங்குளம் ஊராட்சியில் ரெட்டிபாளையம் கிராமம் அமைந்துள்ளது. இங்கு சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விவசாய கூலி வேலை செய்து வருகின்றனர். இவர்களில் ஒரு சிலருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ள நிலையில் பல குடும்பங்களில் வாழ்கின்றவர்களுக்கு போதிய இடவசதியும் வீடுகளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதாகும். இந்நிலையில் மழைக்காலங்களில் இந்த மக்கள் பெரிதும் அவதிக்கு உள்ளாதாகும். இதே பகுதியில் ஆதிதிராவிட மக்களும் இருளர் காலனி மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருப்பதாகும். சமீப காலமாக தங்கள் கிராமங்களுக்கு அருகாமையில் உள்ள சின்னமாங்கோடு பகுதியில் வசிக்கும் மீனவ மக்களுக்கு இடத்தை அளந்து கொடுப்பதற்கான பணிகளை வருவாய்த்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் தங்கள் கிராமத்திற்குள் சமூக ரீதியான பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகும். வீடு இல்லாமல் தவிக்கும் தங்கள் கிராம மக்களுக்கு நிலத்தினை அளந்து தருமாறும் சின்னமாங்கோடு மக்களுக்கு அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் இடத்தை வழங்குமாறும் கூறி பொன்னேரி சாராட்சியர் வாகே சங்கத் பல்வத்திடம் ரெட்டிப்பாளையம் கிராம மக்கள் புகார் மனு வழங்கினர். சாராட்சியர் விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதி மேற்கொண்டதன் பேரில் அங்கிருந்து கிளம்பி சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.